சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். குறள்: கொலைமேற் கொண்டாரிற் கொடியதே அலைமேற் கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்து. விளக்க உரை: தமிழர்களை ஒருத்தும் ஆட்சியை மேற்கொண்டு முறையில்லாத செயல்களை செய்து நடக்கும் அரசு கொலை தொழிலை கொண்டவரை விட கொடிய அரசு. தமிழ்நாட்டில் கிறிஸ்துவர் ஆட்சியா? தமிழ்ப் பெண்களை ஓசிபஸ்ஸுன்னு சொன்ன அமைச்சர் கைது இல்லை. அமைச்சர் மீது சேற்றை வீசிய தமிழர்கள் கைது. தமிழர்களே, ஜ ஜனநாயக நீதி கிடைக்க தமிழ்நாட்டில் சமத்துவ சமூக நீதி ஜனநாயக பிஜேபி கூட்டணியின் தமிழர்கள் மாடல் ஆட்சி அமைப்போம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.